எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல சுலபமான முறையில் சுவையாக கத்திரிக்காய் டோஸ்ட் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக கத்திரிக்காய் டோஸ்ட் செய்கிறதுக்காக மசாலா பொருட்கள் ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு ரவை, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த டோஸ்ட் செய்கிறதுக்காக இந்த மசாலால நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கத்திரிக்காய்களை நல்லா கழுவிட்டு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வெளுதலங்கான்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் தான் இந்த டோஸ்ட் செய்யணுங்கிறது கிடையாது. எந்த ஒரு வகை கத்திரிக்காய் இருந்தாலும் நம்ம அதில் கட் பண்ணிட்டு செய்துக்கிடலாம். இதை மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் வேண்டாம், ரொம்ப தடிமனாகவும் வேண்டாம். இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண உடனே நம்ம மசாலா இதை ராவ ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் கருத்தது மாதிரி ஆயிரும். நீங்கள் மசாலாவை இதை மாதிரி 2 சைடும் அந்த கத்திரிக்காய்களில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் தண்ணி இல்லாமல் போட்டால் அந்த கத்திரிக்காய்களை அந்த மசாலா ஒட்டுமான்னு நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒட்டும். நீங்கள் இதை மாதிரி மசாலாவை நல்லா ரெடி பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா அந்த கத்திரிக்காயிலேருந்து வர்ற அந்த ஈரத்தன்மையிலேயே அந்த மசாலா எல்லாம் நம்மளுக்கு நல்லா கோட்டாகி வந்துடும். இப்போ அடுத்ததாக ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக வேண்டாம், எண்ணெய் கம்மியாக சேர்த்து நீங்கள் இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய்களில் எண்ணெய் குடித்தது மாதிரி ஆயிரும். இதை குக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது, சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இதை மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும் போச்சுல நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா மொறு மொறுப்பாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடாதீங்க, இது சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லை, ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே இதை சாப்பிடலாம். நிறைய குழந்தைங்க கத்திரிக்காய்லாம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இதை மாதிரி நீங்கள் டோஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கும் போச்சுல அவங்க ரொம்பவே விருப்பப்பட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் டோஸ்ட் இதை மாதிரியே செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.